எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு சின்ன வெங்காய தொக்கு தான் செய்ய போகிறோம். இது சாப்பாடு தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து அரை கிலோ சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். இது வந்து தோல் வச்சு எடுத்துக்கலாங்க மாமா.
ம்
இப்போ நம்ம உரிச்ச சின்ன வெங்காயத்தை வந்துங்க கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டாக ஓட்டி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாங்க. தொக்குக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. நீ தொக்கு செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்துங்க இந்த தொக்குக்கு ஒரு பொடி அரைக்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம். இந்த மூணையும் வந்து லைட்டாக வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். மூணையும் ஒன்றா போட்டு எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த மூணு பொருளும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நூற்றம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ எண்ணெய் நல்லா காய்ஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிச்சிட்டு இருக்குதுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம கூடவே தட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம கல் அடிச்சதுனால ஒன்றும் பாதியாக இருக்குதுங்க. நீ மிக்சியில் அரைக்கையில் இன்னும் கொஞ்சம் நைஸாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா பாதி அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பொடியில சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூளுங்க, ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூளுங்க, ரெண்டையும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுங்க. நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுக்கிறேன். சின்ன டம்ளர் அந்த தண்ணியை சேர்த்துக்கலாங்க. இந்த புளி தண்ணியில் நல்லா வெந்து சுண்டுச்சுன்னா தொக்கு ரெடி ஆயிருங்க. இப்போ புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதி வருதுங்க. எண்ணெயும் பிரிய ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நம்ம கடுகு, சீரகம், வெந்தயம் அரைச்சி மிளகா அந்த பொடியுமே பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லா பொருளும் சேர்த்து நல்லா கொதிச்சுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தொக்கு ரெடி ஆயிருங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்க.
ம்
நான் கொஞ்சம் பெருசு பெருசாக வெங்காயம் தெரியுது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நைஸாக வேணும்னா நீங்கள் வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் ஓட்டி போட்டுக்கலாங்க மிக்சியில். இப்போ தொக்கு நம்ம ஊற்றின புளி தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சுங்க, ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. அப்படியே சூப்பராக தொக்கு ரெடிங்க.
ம்
மாமா இன்னைக்கு சாப்பிட்டு நீங்கள் தான் டேஸ்ட் பார்த்து சொல்கிறீங்க.
ம் சரி.
இறக்கிடலாங்களா?
ம் இறக்கிடலாம்.
இப்போ தொக்கு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ சாப்பிட்றலாமா?
ம் சாப்பிடலாமா? இதா
ஆ, டேஸ்ட் பார்த்துடலாங்க மாமா.
தொக்கோட அப்படியே பிசைஞ்சு அப்படியே கொல கொலன்னு பிசைஞ்சு இவர் அப்படியே எடுத்து
ம் ம்
அருமை வேதா, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
எப்படி இருக்குதுங்க மாமா?
அப்படியே சுடு சாப்பாடு வந்து வைய இன்னும் அருமையாக இருக்குது.
ஆ
சப்பாத்திக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க வேதா.
இட்லி தோசைக்கு எல்லாமே நல்லா இருக்கு.
ஆமாம், இது சப்பாத்தி ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம்
நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி சின்ன வெங்காய தொக்கு சமைச்சு பாட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.
ம்
ரொம்ப அருமை வேதா.
அருமையாக இருக்குது.
ஆமாம், உங்கள் கை வண்ணமே சூப்பர்.
அது அப்படி இல்லை மாமா, நம்ம என்னதான் சமைச்சாலுமே ஒண்ணுக்கு ரெண்டா சமைச்சாலும் அந்த தோட்டத்துல விறகடுப்பு சமையல் டேஸ்ட்டு வீட்டில் வராது.
ம் ம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
என்னங்கிறீங்க? இல்ல?
ம்
அந்த ஒண்ணுக்கு ரெண்டா இடிச்சு போட்டு ஆட்டாங்கல்ல அம்மியில எல்லாம் சமைக்கிறோம்ல, அதோட டேஸ்ட் வந்து அடிச்சுக்க முடியாது.
ம் ம்.